கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2 கொரிந்தியருக்கு எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 7வது வசனத்தில் கடைசி பகுதியை பார்த்தீங்கன்னா, தேவன் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். ஏன்னா நீங்கள் உற்சாகமாய் கொடுக்குறீங்க. காணிக்கை மட்டும் இல்லை, தேவனோடு உற்சாகமாக சிலர் 2 மணி நேரம் ஜெபிக்கிறவங்க இருக்காங்க, அரை மணி நேரம் ஜெபிக்கிறவங்க இருக்காங்க. தேவனோடு அதிகமான சமயத்தை நீங்கள் செலவிடுவதால் கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். காணிக்கை கொடுக்குறோம், அது வேற. உற்சாகமாய் கொடுக்கிறதுல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அப்போது இந்த பிரியம் எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மேலே வைத்த சந்தோஷத்தினால். அழகாக சொல்லியிருப்பார். எண்ணாகமம் 14:8 சொல்வார், கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருந்தால் அந்த தேசத்தில் நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை நமக்கு கொடுப்பார். அப்போது கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக, இனி வருகிற நாட்கள் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை போல இருக்கும். ஏன்னா உபாகமத்தை எழுதின புஸ்தகம் 33வது அதிகாரத்தில் இந்த லேவி கோத்திரத்தை பார்த்து சொல்லுவார், கர்த்தர் உன் சம்பத்தை ஆசீர்வதித்து உன் கைக்கிளியின் மேல் பிரியமாயிரும். உங்க கையிட்டு செய்கிற வேலையில பிரியமாயிருக்கிறார். அவர் உங்க சொத்து சுகத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், அவன் குடும்பத்துக்குள்ள சுகமாய் தங்கி இருக்கிறார். கர்த்தர் உங்க குடும்பத்துக்குள்ள சுகமாய் தங்கி இருக்கிற கர்த்தர். சாமுவேல் சொன்னார்ல, என் மேல் பிரியமாய் விசாலமான இடத்துல என்னை கர்த்தர் கொண்டு வந்தார். ஆண்டவர் என் மேல பிரியமாய் இருக்கிறதுனால் விசாலமான இடத்துல கொண்டு வந்தார். ஏசாயா 62 சொல்லியிருப்பார் பாருங்க, நீங்க கைவிடப்பட்டவள் அல்ல, உங்க தேசம் வாழ்க்கைப்படும். கர்த்தர் உங்க மேல் பிரியமாயிருக்கிறார். அப்படி இனி உங்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தர். எரேமியா 31:20 சொல்லியிருப்பார், எப்ராஹிம் எனக்கு பிரியமானவன், அவனுக்கு விரோதமாக பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். அப்போ உங்களுக்கு விரோதமாக யார் பேசினாலும் கர்த்தர் விட மாட்டார். தானியேல் எனக்கு பிரியமான தானியேலே, நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போது கட்டளை வந்தது. அதே போல நீங்கள்லாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களால் நீங்கள் என்னென்ன வேண்டுதல் வைத்தீங்களோ அத்தனையும் கொடுப்பார். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பதால் நீடிய சுகம், நீடித்த வாழ்வு, நீடிய சமாதானம், சந்தோஷம், இதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்க. எங்களால் தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்கு வருகிறோம். கர்த்தர் இவர்கள் மேல் பிரியமாய் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. அந்த குடும்பத்துக்குள் சுகமாய் தங்கியிருங்க. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுங்க. கையின் பிரயாசம் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.